கிருஷ்ணா புடவை கொடு. பரமார்த்த குருவும் சீடர்களும் பொறி வாங்கி சாப்பிட்டபடி மடத்துக்கு திரும்பிக் கொண்டு இருந்தனர். அப்பொழுது பக்கத்து தெருவில் தெருக்கூத்து ஒன்று நடக்க இருந்தது. அதில் நடிப்பதற்காக கிருஷ்ணர் வேடம் போட்டுக்கொண்டு அந்த வழியாக வந்தார் ஒருவர். அவரை பார்த்த சீடர்கள் நிஜமான கிருஷ்ணர் தான் வருகிறார் என்று நம்பினார்கள். அதோ பாருங்கள் குருதேவா, கிருஷ்ணர் வருகிறார் என்று குதித்தான் மட்டி. ஆமாம் குருவே, கையில் புல்லாங்குழல் கூட வைத்திருக்கின்றார் என்றான் மடையன். பரமார்த்தரும் அவரை கடவுள் என்றே நம்பினார். உடனே நன்றாக இருந்த தன் வேட்டியை கிழித்து விட்டு கொண்டார். சீடர்களே, நீங்களும் உங்கள் துணிகளை இதே போல கிழித்து கொள்ளுங்கள் என்றார் பரமார்த்தர். புது துணிகளை கிழிப்பதா, ஏன் குருவே என்று கேட்டான் முட்டாள். புத்தி கெட்டவனே, ஏன் என்று கேட்காதே, சீக்கிரம் கிழி, அப்பொழுதுதான் நாம் ஏழைகள் என்று அவர் நம்புவார் என ஆணையிட்டார் பரமார்த்தர் குரு. சீடர்கள் ஐவரும் குருவின் கட்டளைப்படி கட்டியிருந்த வேட்டிகளை கிழித்து கந்தல் கந்தலாக ஆக்கினார்கள். உடனே பரமார்த்தர் வேகமாக சென்று கிருஷ்ணர் வேடம் போட்டவர் காலில் விழுந்து வணங்கினார். பாஞ்சாலிக்கு புடவை கொடுத்து மானம் காத்த கிருஷ்ணா, அதேபோல் நீதான் எங்களுக்கும் ஆளுக்கொரு புடவை கொடுத்து எங்கள் மானத்தை காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டினார். குருவே, நமக்கு எதற்கு புடவை என்று கேட்டான் மண்டு. அதானே, நமக்கு வேட்டி அல்லவா தேவை என்றான் மூடன். கார்மேக கண்ணா, இந்த பொறி உன் இஷ்டம் போல் கொறி என்றபடி கொஞ்சம் பொறியை தந்தான் மட்டி. கிருஷ்ணர் வேடம் போட்டவருக்கோ ஒன்றும் புரியவில்லை. நான் கடவுள் இல்லை, எனக்கு நேரமாகின்றது, என்னை போக விடுங்கள் என்றார். கண்ண பெருமானே, எங்களை ஏமாற்ற நினைக்காதீர்கள் என கெஞ்சினான் முட்டாள். கண்ணா, அன்று குலேசர் கொடுத்த அவலை மட்டும் நீ சாப்பிட்டாய், இந்த ஏழை பரமார்த்தர் தரும் பொரியை சாப்பிட தயங்குவது ஏன் என்றார் குரு. கோபால கோவிந்தா, தயவு செய்து கொஞ்சம் பொரியையாவது சாப்பிடு என்றான் மடையன். பொரியை சாப்பிடாவிட்டால் விடமாட்டார்கள் என்று நினைத்து கொஞ்சம் பொரியை சாப்பிட்டார் தெருக்கூத்து நடிகர். பொறி கொடுத்ததற்கு நன்றி, நான் போய் வருகிறேன் என்று நகரத் தொடங்கினார் நடிகர். என்ன, பொரியை தின்றுவிட்டு சும்மா போறீங்க, எங்களுக்கு வேண்டிய வரங்களை கொடுங்க என்றார் பரமார்த்தர். வரமா, அது என்ன? ஆமாம், குசேலர் வீடு பொன்னாக மாறியது போல எங்கள் மடமும் தங்கமாக மாற வேண்டும். எங்கு பார்த்தாலும் பொற்காசுகளும் வைரங்களும் மின்ன வேண்டும் என்றான். எங்கள் கந்தல் உடைகள் பட்டாடையாக மாற வேண்டும் என்றான் முட்டாள். வரம் தராவிட்டால் ஆளை விடமாட்டோம் என்றான் மடையன். சரி, நீங்கள் நினைத்தபடியே நடக்க ஆகட்டும் என்று அருள் புரிவது மாதிரி கையை நீட்டினார் தெருக்கூத்து நடிகர். ஆஹா, பொறிக்கு பொன் கொடுத்த கிருஷ்ணா, உன் கருணையே கருணை என்றபடி குருவும் சீடர்களும் அவர் காலில் விழுந்து வணங்கினார்கள். ஆளை விட்டால் போதும் என்று தெருக்கூத்து நடிகர் ஓட்டம் பிடித்தார். அப்பாடா, கடவுளை நேரில் பார்த்து விட்டோம், அவரும் ஏமாந்து போய் வரம் கொடுத்து விட்டார் என்றார் பரமார்த்தர். குருவே, நம் மடத்துக்கு போகும்போது மடமெல்லாம் தங்கமாக மாறிவிட்டிருக்கும். மடம் முழுவதும் பொற்காசுகள் குவிந்து கிடக்கும். அதனால் இனிமேல் நீங்கள் நடந்து போகக்கூடாது என்றான் மட்டி. எங்கேயாவது பல்லக்கு கிடைத்தால் வாங்கிவிடலாம் என்றான் மடையன். போகும் வழியில் ஒருவன் பாடை கட்டி கொண்டு இருந்தான்.
அதை கண்ட முட்டாள், குருவே, அதோ பாருங்கள் பூ பல்லக்கு, இதையே விலைக்கு வாங்கிவிடலாம் என்றான் மடையன். பாடை கட்டியவனிடம் சென்ற மட்டி, இந்த பல்லக்கு என்ன விலை என்று விசாரித்தான். இது பல்லக்கு இல்லை என்றான் பாடை கட்டியவன். நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல, இது பல்லக்கேதான், உனக்கு வேண்டிய பணம் தருகிறேன் என்றான் மடையன். சீடர்களின் தொல்லை பொறுக்காமல் நான் வேறு ஒன்று செய்து கொள்கிறேன், நீங்கள் இதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்றான் அவன். பரமார்த்தரும் மகிழ்ச்சியாக பாடையில் ஏறி அமர்ந்து கொண்டார். இருட்டத் தொடங்கியதும் முட்டாள் கொல்லிக்கட்டையை தூக்கியபடி முன்னே நடந்தான். மற்ற சீடர்கள் பாடையை தூக்கி வந்தனர். சிறிது தூரம் வந்ததும் ஒரே தாகமாக இருக்கின்றது என்றபடி பாடையை இறக்கி வைத்தார்கள். சீடர்கள் 5 பேரும் தண்ணீரை தேடி சென்ற பொழுது பரமார்த்தர் விழித்து கொண்டார். என்ன, யாரையுமே காணும் என்றபடி சீடர்களை தேடி வேறு பக்கம் சென்றார். அப்பொழுது அந்த வழியாக வந்த நாய் ஒன்று பாடையில் ஏறி படுத்து கொண்டது. திரும்பி வந்த சீடர்கள் எதையும் கவனிக்காமல் பழையபடி பாடையை தூக்கி கொண்டு புறப்பட்டனர். மடத்தை நெருங்கியதும் நாய் விழித்து கொண்டது, குரைக்க ஆரம்பித்தது. அவ்வளவுதான், பாடையை தொப்பென்று கீழே போட்ட சீடர்கள், ஐயையோ, இது என்ன அதிசயம், நம் குரு நாயாக மாறியிருக்கிறாரே என அலறினார்கள். அந்த கிருஷ்ண கடவுள் தான் ஏதோ மந்திரம் போட்டு விட்டார் என்றான் முட்டாள். நம் மடம் கூட தங்கமாக மாறாமல் பழையபடி அப்படியே இருக்கின்றதே என்று துக்கப்பட்டான் மண்டு. அப்பொழுது இருட்டில் விழுந்தடித்து ஓடி வந்த பரமார்த்தர், புத்தி கெட்ட சீடர்களே, என்னை பாதி வழியிலேயே விட்டுவிட்டு வந்து விட்டீர்களே என திட்டினார். குருநாதா, நம் கிருஷ்ணனை நம்பினோம், ஆனால் அவரும் பொறி வாங்கி தின்றுவிட்டு நம்மை கைவிட்டு விட்டாரே என்று ஒப்பாரி வைத்தனர் சீடர்கள். பரமார்த்தரும் சீடர்களுடன் சேர்ந்து கொண்டு புலம்பினார். இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்ப என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.